தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் வீடு அமைந்திருக்கும் தெருவைச் சுற்றி குவிக்கப்பட்ட போலீஸ். பனையூர் பரபரப்பானதன் பின்னணியை பார்க்கலாம். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இடையே வெடித்த வார்த்தை போர் தற்போது போராட்ட களமாக மாறியுள்ளது. தென்சென்னை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் துரை தலைமையில் கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் வீட்டை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவிப்பு வெளியானதை அடுத்து எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டனர். அண்ணாமலையின் உருவ பொம்மையை போராட்டக்காரர்கள் எரிக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குடங்களில் தண்ணீரோடு வந்த காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் வைத்திருந்த அண்ணாமலை புகைப்படம் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். இதையடுத்து அடையாறு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் துரை தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாஜகவுக்கு எதிரான கோஷங்களோடு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள், அண்ணாமலையே மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக தலைவர்களை விமர்சனம் செய்யும் அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். தமிழக தலைவர்களை விமர்சனம் செய்யும் அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். எங்கே எங்கே அண்ணாமலை எங்கே? ஒரிஜினல் ஐபிஎஸ் சர்டிபிகேட் எங்கே? அண்ணாமலையே, அண்ணாமலையே, காவல்துறையை கண்ணியம் இல்லாமல் பேசும் அண்ணாமலையை காவல்துறையே கைது செய், தமிழக அரசே கைது செய்.
அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்த முதல்ல இருந்து ஒவ்வொரு கட்சியாகவும் ஒவ்வொரு மாநில தலைவரையும் குறை சொல்லி கொண்டு இதுதான் அவருடைய அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய ஒரு நாகரிகமான ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாரே தவிர ஐபிஎஸ் படித்து வெற்றி பெற்றாரா இல்லை கட்டடிச்சு வெற்றி பெற்றாராங்கிறது தெரியவில்லை. இவ்வளோ நாளும் திமுக குற்றம் சொல்லி கொண்டு இருந்தார். நேற்று வரைக்கும் அண்ணா திமுக முன்னாள் முதலமைச்சரை தரக்குறைவாக பேசிக் கொண்டிருந்தார். இப்போது வந்து காங்கிரஸ் மாநில தலைவர் எங்களுடைய அன்பு தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்களை ரொம்ப தரக்குறைவாக பேசிக்கொண்டு, ஏன்னா அவர் வந்து குற்றவாளி, அண்ணாமலை வந்து ஒரு பெரிய குற்றவாளி. அந்த குற்றவாளி வந்து அடுத்தவங்களை குறை சொல்லியே வந்து யாருமே வந்து தன் செய்கிற தவறு தவறு செய்கிறவங்க தான் அடுத்தவங்களை குறை சொல்லி கொண்டு இருப்பார்கள். அவர் சரியான ஒரு குற்றவாளி. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் காமராஜை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று தமிழ்நாட்டிலே சிறந்த முறையிலே நம்மளுடைய மாநில காங்கிரஸை வழிநடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவருக்கு கெட்ட பேர் ஏற்க ஏற்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எங்களுடைய சார்பாக, கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தென்சென்னை மாவட்ட கிழக்கு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் இதே நிலைமை இருந்தால் பெரிய அளவில் மீட்டு வீட்டு முன்னாலே மாபெரும் முற்றுகையிடும். இன்றைக்கே முற்றுகையிடு தான் நாங்கள் இருந்தோம். இருந்தாலும் அதிகாரிகளின் அது அதிகாரிகளை என்னை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நாங்கள் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய ஒத்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறக்காக வேண்டி இந்த இடத்துல நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இல்லை என்றால் வீட்டு முன்னால் தான் முற்றுகை போராட்டம் பண்ண வேண்டும் என்று இருந்தோம். அதிகாரிகளிடம் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு நம்மளால் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால் தென்சென்னை மாவட்ட கிழக்கு சார்பாக இந்த இடத்துல நாங்கள் வந்து சிறந்த முறையிலே ஆர்ப்பாட்டம் பண்ணி அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். அண்ணாமலை எங்களுடைய மாநில தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் தொடர்ந்து அண்ணாமலை வீட்டு முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். கமலையா முன்ன கமலையா ஆஃபீஸ் முன்னாலேயும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நாங்கள் எங்கள் தென்சென்னை மாவட்டம் சார்பாகவும் காங்கிரஸ் சார்பாகவும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.